அதில் ஒருத்தான்னு சொல்கிறான் அவன் ஏன் டைரக்டர் அங்கே போகிறான் டைரக்டருக்கு அதுக்கு என்ன சார் அவன் ஊர்றாரு அவன் ஊருக்குள்ள அந்த பள்ளம் எங்கே இருக்குது இந்த மேடு எங்கே இருக்குது அது இது எங்கே இருக்கு அது எங்கே இருக்கு அவனுக்கு தானே தெரியும் பா போகக்கூடாதா அப்போ என் ஊரில் வெள்ளம் தான் தனசு உட்காந்துருக்கு அது ஊரில் வெள்ளம்னா அதுதான் வேட்டியை கட்சி நிற்கணும் இவன் போகிறான்னா ஏய் நான் போகாம ஏன் ஊரில் நான் போகாம எவன்டா போகிறது போகணும்ல ஏன்னா எங்கே கடந்து கத்துறான் எந்த குளிக்கல கிடைக்கிறான்னு அவனுக்கு தான் தெரியும் அது இன்னொருத்த இன்னொரு வார்த்தை சொல்கிறான் உதயநிதி எதுக்கு அனுப்பி வைக்கிறாரு ஏன் உதயநிதி யாராவது போகணும்ல போய் மக்களோட மக்களா நான் இருக்கேன் உங்கள சேர்ந்து வாழ்றேன் கூட இருக்கேன்றதை அவர் மக்களோட சேர்ந்து இணைஞ்சி வேலை செய்யணும்ல இருக்கிற அமைச்சர்லேருந்து இருக்கிற இருந்து எல்லாரும் போய் அங்கே போற அதாவது போ தண்ணியில் அந்த கீதா ஜீவம்லாம் இறங்கி நடந்து போகிற காட்சியெல்லாம் பார்த்தா இல்ல இறங்கி அப்படியே அளவுக்கு மேலே உத்தரவு போட்டு அழகாக பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான் இது அரசியல்லாம் பேச விரும்புனே நான் இது அரசியல் கிடையாது நான் சொல்றது எல்லாருக்குமே பங்கு இருக்கு ஒரு அணில் முத கொண்டு போய் ஒரு மரத்துல இருந்து வெள்ளத்துல ஒரு கொய்யாப்பழத்தை பழத்தை போட்டா கூட அணிலே அணிலே எங்க இருந்து வந்து ஒரே ஒரு கொய்யா பழத்தை போட்டு அணில் கும்பிடணும் ஒரு அணிலா இருந்தாலும் எளியா இருந்தாலும் அது போய் அங்க ஒரு சின்ன ஒரு கனியை தூக்கி போட்டா கூட புண்ணியம் தானையா இருக்கு அவன் அங்க அவளுக்கு என்ன வேலை அங்க அவையா அங்க போறான்னா யாரு எங்க இருந்து அமெரிக்கால இருந்து வந்திருக்கான் மாறி சொல்லுராஜ் தப்பு தப்பா பேசுறாங்க நானும் அடைக்கடைக்கு பார்க்கறேன் முடியல நான் யாரையுமே இப்போ நான் தனிப்பட்ட முறையில் சொல்லலைங்க உதயநிதியெல்லாம் என்னையா தெரியுங்க அவரே என்ன தெரியும் அவர் அழகாக கேட்டுவிட்டாரு அவர் பத்திரிக்கையார் கேட்குறாரு அவர் போய் ஏங்க என்ன ஒன்னு என்ன வேகமாக வேலைக்குற ஏ நாங்கள் என்ன சுற்றி பார்க்க வந்திருக்கோம் டூரிஸ்டாக வந்திருக்கான் பார்த்துக்கிட்டு தான் இருக்க முடியலங்க போக கெட்டு அவர் நல்லா பேசுவார் என்ன வேலை செஞ்சுக்கிட்டுதானே இருக்கு எல்லாம் ஒரே நான் இல்லைப்ப மழை பெஞ்சு வெள்ள அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒருவேளை காணாங்க எப்படி நீச்சல் போய் என்ன தடுப்ப நான் போக முடியுமா போக முடியாது மக்கள் போடுற கஷ்டத்தை உண்மையிலே உணர்றாங்க கவர்மெண்ட்ல அந்த அளவுக்கு அந்த அரசு அழகா பண்ணிட்டு இருக்கு இதுல ஒரு அழகான ஒரு காரியத்தை பண்றாரு பாருங்க அண்ணன் உண்மையிலே ஒரு பேருக்கு முன்னால மாசு அப்படின்னு வச்சுக்காருங்களா மாசுபடியாம பாத்துக்கிற கூடிய அளவுக்கு இருக்காங்க இதே மாசுற்ற மனிதன் நல்ல மனிதர் மகா சுப்பிரமணியன் அவர்கள் என் பையன் பேரும் சுப்பிரமணியன்னா உண்மையிலேயே அந்த பேர் ராஜீவரெல்லாம் ஒரு நல்ல எண்ணங்கள் உள்ளவங்க அவங்க அண்ணன் அழகாக கஷ்டப்பட்ட காலத்தில் நான் பார்த்துக்கிட்டா இருக்கேங்க அவரை இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி நீங்கள் வர வச்சதுக்கு ரொம்ப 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 சந்தோஷம் உங்களெல்லாம் சந்த ரொம்ப சந்தோஷம் நானும் இப்போ அங்கிட்டுக்கிட்டு போய் ஏதாவது மரங்களை வாங்கி பிடிக்கி நட்டுக்கிட்டு இருக்கேன் இப்போ நீங்கள் சொன்னதுக்கப்புறம் இன்னும் நிறையா இறங்கி வேலை செய்யணும்னு தைக்கிறார் இது ரொம்ப நல்ல விஷயம் அது இயற்கையுடைய குழந்தைகள் இங்கே உட்கார்ந்துருக்கவங்களா இயற்கை பெற்ற பிள்ளைகள்